பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடி தனதடி வழிபடும் அவரிடர் கடகணபதி அடியின் கடி கணபதி வர அருளின் மிகக்குடி வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண புறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமலத்து எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறு தொழுகின்றேன். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் நாள் பூராட நட்சத்திரத்தோடு ஆங்கில மாதமாகிய எண்ணிக்கையில் 10வது மாதம் அக்டோபர் மாதம் மலர்கின்றது, பிறக்கின்றது. ஆங்கில மாதத்திற்குரிய 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் உரிய என் கண்மணியாக திகழ்ந்து என்னை முன்னின்று நடத்தி கொடுக்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து மீண்டும் உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். அதற்கு அடுத்தது இந்த மாதத்துக்குரிய 1/10/2020 நமக்கு மகா நவமி பிறந்துருது இந்த மாசத்துல. அப்போ 1/10 மகா நவமிலேயே மகா நவமி, சதுர்த்திலே மகா சதுர்த்தி, தீபத்திலே மகா தீபம், விஷ்ணுன்னா மகாவிஷ்ணு. அப்ப மகானா ஒரு எல்லை இல்லாத கடந்ததுதான் மகான் அர்த்தம். அப்போ 1/10/2025 மகா நவமி, 2/10 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, 3/10 விசயதசமி, 2/10 விசயதசமி, 1/10 ஆயுத பூஜை. அப்ப 2/10 விசயதசமிக்கு கண்டிப்பாக இதை பத்தி உங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் நான் ஒரு பதிவு தனியா பண்றேன். அந்த நவராத்திரியை பத்தி உங்களுக்கு நான் சுருக்கமா பெண்கள் எவ்வாறு நம்ம வழிபடுங்கிறத நான் பண்றேன். அப்ப 2/10 விசயதசமி, புதிய நிறுவனம் கல்விக்கூடங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு. அதுக்கு 8/10 குரு அதிசார குரு, 10 நாள் தான். 8/10/2025 18/10. அப்ப 10 நாள் அதிசாரத்துல நமக்கு என்ன ஆக போகுது? கடகராசிக்கு மிதுன ராசிக்கு தான் நம்ம சொல்ல போறோம். அது இந்த நான் மாசத்திலேயே உங்களுக்கு சேர்த்து சொல்லிடுறேன், நேயர்களுக்காக நிறைய கேட்டிருக்கிறீங்க. அப்ப குரு அதிசாரத்தை உங்களுக்கு சேர்த்தே சொல்லிடுறேன். அடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிக்குரிய பலனை பத்தி இப்ப தொகுத்து வழங்குவோம். அடுத்து நாம் காண இருப்பது மகர ராசி. சில தவறுகள் நாம் யார் என்பதை சொல்லிவிடும், சில தவறுகள் நாம் யார் என்பதை சொல்லாமல் சொல்லிவிடும், சில தவறுகள் யாம் யாராக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லிவிடும். ஏன்னா தான் உண்டு தான் வேலை உண்டு, தான் உண்டு தான் படிப்பு உண்டு, அவன் உண்டு அவன் வேலை உண்டியா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படித்தான் எல்லா வகையிலையும் அவர் நிறைஞ்ச மனசோட இருக்காருங்கிறால அது மகரம் தான். அதுக்கு என்னமோன்னு தெரியல, அதான் மகரம் சிகரம் மகரம் அகரம், அதுதான் சிகரமா இருக்கிறது. அதனாலதான் மகர ராசி தான் உண்டு தான் வேலை உண்டு இருக்கும். பாகுபாடை பார்க்காத ராசி மகர ராசி. பண்பாளர்களை தேடுவது ராசி மகர ராசி. பண்பாட்டுக்குரிய ராசி மகர ராசி. அப்பா ஒரு வழியை முடிச்சாச்சுப்பா. எதே ஏழரை சனீஸ்வரனுடைய ஆட்சியை.
ஏழரை சனீஸ்வரனுடைய ஆளுமையை, ஏழரை சனீஸ்வரனுடைய பெரும் பிரச்சனை வந்து நீந்தி வந்துட்டோம்ப்பா. பெரும் பிரச்சனை வந்து நம்ம நீந்தி வந்துட்டோம் அப்படி சொல்றோம் பார்த்தீங்களா? அது எல்லாமே மகரத்துக்கு உட்பட்டதுதான். அது எல்லாமே மகரத்துக்கு உட்பட்டதுதான். அப்ப அப்படிப்பட்ட மகரம் இந்த மாசத்துல கண்டிப்பாக அந்த 8/10 இருந்து 18/10 குரு அதிசாரம் இருக்கார்ல, உங்களை பார்க்கிறார், உங்க மகரத்தை பார்க்கிறார், உங்க திருவோணத்தை பார்க்கிறார், உங்க அவிட்டத்தை பார்க்கிறார், உங்க உத்திராடத்தை பார்க்கிறார். நீங்க புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க மகரத்தை பார்க்கிறார், ராசி அவிட்டம் மகர ராசிக்கு உள்ள நட்சத்திரம், திருவோணம் அந்த நட்சத்திரம், உத்திராடம் அதுக்கு எலிஜிபிலிட்டி. அப்ப மூணு பேரும் எப்படி இருப்பீங்க? கண்டிப்பாக நீங்க செய்த முயற்சிக்கு வெற்றியின் பலன் இப்போ உண்டு. இந்த மாசத்துல உண்டு, இந்த அக்டோபர் மாசத்துக்கு உண்டு. இந்த வெற்றியின் பலன் இந்த அக்டோபர் மாசத்துக்கு உண்டு. மறக்காதீங்க, மறக்காதீங்க. ஆக விவசாயம், மரங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்டது, மரங்கள் சம்பந்தப்பட்டது, ஆலைகள் சம்பந்தப்பட்டது, தேங்காய் மட்டை சம்பந்தப்பட்டது, செங்கல் சூளை சம்பந்தப்பட்டது, செங்கல் சூளை சம்பந்தப்பட்டது பார்த்தீங்களா, கருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், கிழங்கு வகை, பூமிக்கு உள்ள கிழங்கு வகைகள் சம்பந்தப்பட்டது எல்லாமே நீங்க பண்ணலாம். இது எல்லாம் பண்ணி வரும் பொழுது நிச்சயமாக தார் சம்பந்தப்பட்டது, தானியங்கள் சம்பந்தப்பட்டது, நவரத்தினங்கள் சம்பந்தப்பட்டது. நவரத்தினங்கள் கோமேதகம், வைசூரியம், அந்த வைடூரியம், ராகுகேது, அந்த பவளங்கள், பவளங்கள் கூட செவ்வாய், அதை விட்டுருங்க, மாணிக்கம், சூரியன், வைரம் எல்லாமே உங்களுக்கு வருதுங்க. இது கும்பத்துக்கும் மகத்துக்கும் கும்பத்துக்கும் வரும். அப்படிப்பட்ட தொழில் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க தவறு உங்களுக்கு தெரியாது, நீங்க சரி செஞ்சு கொள்கிறீங்க. ஏற்கனவே எல்லா விதமான திருமணமானாலும் சரி, குழந்தை பாக்கியமானாலும் சரி, தொழிலானாலும் சரி, என்ன தொழிலுக்கு அதிபதி சனீஸ்வரர், தர்ம கர்மாதிபதி சனீஸ்வரர். அப்ப உங்களுக்கு அதிபதி லக்னாதிபதி சனீஸ்வரர், உங்க ராசி அதிபதி சனீஸ்வரர். அப்ப மகர லக்கணம் மகர ராசி இருந்தா எப்படி இருப்பீங்க? நீங்க தான் கிங். உழைப்பாளி, தொழிலாளி, உழைப்பாளி, முதலாளி, மூணு பேரும் நீங்க தான். மூணு பேர் நீங்க தான். அப்படிப்பட்ட எல்லா செய்யும் தொழிலுக்கு தெய்வமாக, அதாவது ஒர்க்கு ஒர்ஷிப்னு சொல்றது யாருக்கு? மகரத்துக்கும் கும்பத்துக்கும் தான். ஒர்க்குசிய ஒர்ஷிப்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது வந்து மகரத்துக்கும் கும்பத்துக்கும் தான். அப்படிப்பட்ட தொழிலை செஞ்சு வந்தா நிச்சயமாக ஒரு நல்ல மாறுதலை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அடுத்து நாம் வணங்க வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக கருப்புசாமியை கும்பிடுங்க.
முனீஸ்வரனை கும்பிடுங்க, ஐயனாரை கும்பிடுங்க. மாசம் மாசம் உமையவன், ஹரிஹர புத்திரன், மஞ்சள் மாதா இருக்கக்கூடிய ஐயப்பனை கும்பிடுங்க. இப்படிலாம் கும்பிட்டு வந்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாசம் மகத்தான மாசமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவுசெய்து இந்த மகர ராசி நேயர்களுக்கு ஒன்று மட்டும், அந்த என்ன லக்னம், எந்த கேந்திரம், என்ன வர்க்கோத்தமம், உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்கிறார், அதை மட்டும் நீங்கள் நல்ல புரிதலோட கன்ஃபியூஸ், ஏன்னா அடிக்கடி கன்ஃபியூஸ் பிரச்சனைகள், கன்ஃபியூஸ் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாய்ப்புகள்லாம் நீங்கள் கொஞ்சம் விடுபட்டு வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றுப்பாதையை நோக்கி பயணம் செய்வீர்கள் என்பதில் மாற்று கருத்து அல்ல, அதில் மாற்று கருத்து அல்ல. எனவே மகராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல உங்க தசாபத்தியை பார்த்துக்கோங்க, உங்களுடைய தசாபத்தி அந்தரத்தை பார்த்துக்கோங்க. தயவு செய்து காக்கும் தெய்வங்கள், காக்கும் குலதெய்வங்கள், குலதெய்வம் வழிபாடானாலும் சரி, முனீஸ்வரனாலும் சரி, மேல்மலை நம்ம அங்காளம்மன் தாய் இருக்கிறா பார்த்தீங்களா, அந்த வழிபாடானாலும் சரி, இந்த வழிபாடு இப்படிப்பட்ட காக்கும் தெய்வங்களை செய்யும் பொழுது கருணையுள்ளம் புரிந்து உங்களை வாழ வைப்பது அன்னை மேல்மலையனூர் அங்காளம்மன். அவ சாதாரணம் அல்ல, 1000 கண்ணுடையாள். அதை மறக்காதீங்க.